Mahanadhi சீரியலோட அப்கமிங் ப்ரோமோவோட நம்ம விஜய் ஒரு சபதம் எடுக்கிற மாதிரி இந்த ப்ரோமோவை காமிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்ப காவேரி இல்லாம என்னால வாழவே முடியாது தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறாப்ல விஜய். ஏண்டா காவேரி கிட்ட போய் நீ பேச வேண்டியதுதானே, நீ இல்லாம என்னால வாழவே முடியாதுன்னு நீ தான் காவேரி கிட்ட பேசணும் அப்படின்னு தாத்தா சொல்றாப்ல. நான் போய் பேசி காவேரி அவங்க குடும்பத்தை பகைச்சுக்கிட்டு எப்படி இங்க வருவா, அவ அதனால அவங்க குடும்பத்தையே இழக்க நேரிடுமே அப்படின்னு நம்ம விஜய் கிட்ட, விஜய் தாத்தா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நீ எதுக்காக வந்து பாத்தீங்கன்னா காவேரி கிட்ட பேச மாட்டேங்கிற, நீ பேசுவ அப்படின்னு தானே காவேரியே அந்த சாவியை எடுத்துக்கிட்டு வந்தா, அப்ப கூட நீ பேசவே இல்லல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தாத்தா விஜய் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. இப்ப நம்ம விஜய் இருந்துகிட்டு நான் காவேரி கிட்ட கண்டிப்பா பேசுவேன், காவேரி மட்டும் இல்ல காவேரியோட குடும்பத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா என் மேல நம்பிக்கை வர்ற மாதிரி நான் பண்ணுவேன், அதுக்கப்புறம் தான் காவேரியா அவங்க குடும்பத்தோட சம்மதத்தோட நான் அழைச்சிக்கிட்டு வருவேன் அப்படின்னு வந்து நம்ம விஜய் சவால் விட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. ஸோ இது அப்கமிங்ல இதுக்கப்புறம் இதுதான் நடக்க போகுது, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.